மலர் வணக்கம் செல்வதற்காக காத்திருக்கும்.
தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும்.
தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய 37வது ஆண்டு நினைவு நாள் இன்று 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் திகதி. இதே நாள் 1987ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் திகதி தமிழர்களினுடைய விடுதலைக்காக உண்ணாவிரதம் இருந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போகிறார் திலீபன் அண்ணா. 1987ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் திகதி ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கிறார். வடக்கு கிழக்குல மீள் குடியமர்த்தல் என்ற பெயர்ல முன்னெடுக்கப்படுகின்ற குடியேற்றங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சிறைக்கூடங்களிலும் இராணுவ முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசரகால சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவற்படைக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் களையப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் புதிதாக காவல் நிலையங்களை திறப்பதற்கு முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்ற இந்த ஐந்தம்ச கோரிக்கைகளை வைத்துத்தான் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கிறார். இந்த ஐந்தம்ச கோரிக்கைகளை நாங்கள் அவதானிப்போமாக இருந்தால் இது பெரிய அளவான கோரிக்கைகளும் இல்லை, சாதாரணமான கோரிக்கைகள் தான். இது மற்றவர்களை பாதிக்கப் போவதும் இல்லை. ஆனால் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்தாலும் கூட அவரால் அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் வெற்றியடைய முடியல. என்னதான் வெற்றியடைய முடியாட்டியும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தன்னுடைய உயிரை விட்டே தீருவன் என்று தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டம் இருந்து இந்த உலகத்தை விட்டு 1987ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் தேதி பிரிந்து போறார். இன்று அவருடைய நினைவு நாள். நல்லூர்ல இருக்கிற தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவிடத்துல பல நூற்றுக்கணக்கான தமிழர்கள் ஒன்று கூடி உணர்வெழுச்சியோடு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள்.
கண்ணாடி நெஞ்சிலே தியாக தீபம் திலீபன் அண்ணனின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வினை மதிப்பளிக்கும் முகமாக தமிழ் தேசத்தின் பிள்ளை ஒருவன் இங்கே அழகிலே வேல்குத்தி, முதுகிலே செடிகுத்தி, தியாக செம்மலின் தியாகத்திலே மதிப்பளிக்கும் முகமாக காவடி ஏறி இந்த தோல்வி காந்திய முகத்திரை கிழித்து அந்த பாரதத்தின் தேசத்திலே கலைத்த அந்த தியாக செம்மலின் தியாகத்திலே மெச்சும் முகமாக, தியாகத்திற்கு மதிப்பளிக்கும் முகமாக எங்கள் தேசத்தின் பிள்ளை ஒருவன் காவடி எடுத்து இந்த தோல்வியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான்.
37ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் தியாக செம்மல் தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஆகுதியாகிய அந்த 10:48 மணியளவில் தியாக தீபத்தின் தூவியின் முன்றலிலும் தியாகச் செம்மல் வேண்டு மடிந்த அந்த புண்ணிய பூமியிலும் சுடரேற்றி அகவணக்கம் செய்ய காத்திருக்கின்றோம். தற்பொழுது நேரம் 10:35.
நின்றிருந்த கோபுரத்து தீபம் தன் உடலிழந்தும் விடுதலைக்காய் ஆடி நின்ற குன்றெனவே நின்றிருந்த
தியாக செம்மலின் தியாகத்தினை மதிப்பளிக்கும் முகமாக எங்கள் தேசத்தின் பிள்ளைகள் தங்கள் முதுகலிலே சுடரேற்றி இங்கே காலையில் அந்த தியாக தீபம் திலீபனுக்கு மதிப்பளிக்க இங்கே பறவை காவடியோடு ஆடி வருகின்றார்கள். தியாக தீபத்தின் நினைவு தூவியும் முன்னலிலே இரண்டு தமிழ் தேசத்தின் பிள்ளைகள் காவடியோடு இங்கே தியாக தீபனுக்கு மதிப்பளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தியாக தீபம் திலீபன் அவர்கள் இந்த மண்ணிலே தற்பொழுது நேரம் 10:40.
தரத்தை காட்டுகிற தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய 37வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இந்த புனித மண்ணிலே இணைந்திருக்கின்றோம். தியாகம் செய்த அந்த புனிதமான நேரத்திற்கு இன்னும் 6 நிமிடங்கள் இருக்கிறது. அன்பான உறவுகளே, அந்த தியாக நேரத்திலே தியாக தீபம் அவர்களுடைய நினைவு தூபிக்கு முன்பாகவும் சம நேரத்திலே தியாக தீபம் அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த நல்லூர்
அந்த காவடியில் இருக்கின்ற அந்த காவடி எடுத்த அந்த தேசத்தின் உறவுகளை இறக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த 10:48 மணிக்கு இன்னும் 5 நிமிடங்கள் இருப்பதனால் அந்த காவடியில் இருக்கின்ற அந்த எங்கள் தேசத்தின் உறவுகள் அந்த காவடியிலேயே நின்றவாறே இந்த சுடரேற்றுகின்ற நிகழ்விலும் அகவணக்கத்திலும் பங்கு பெற்ற பின்னர், அகவணக்கம் நிறைவடைந்த பின்னர் காவடியில் இருந்து அவர்களை இறக்கி அவர்களுடைய நேர்த்திக்கடனை செய்வதற்கு வழிவகுக்குமாறு இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது நேரம் 10:43. தியாக செம்மல் தியாக தீபம் திலீபன் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள். அவர் உயிர் தியாகம் செய்த 10:48 மணியளவில் தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவு தூவியின் முன்றலிலும், அண்ணன் உயிர் தியாகம் செய்த நல்லூர் ஆலயத்தின் வீதியிலும் அந்த நினைவேந்தல் சுடர்கள் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செய்து இந்த தொடர்ந்து மலர் மாலைகளும் மலர் வணக்கங்களும் செய்யப்பட்டு இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர இருக்கின்றது. இந்த நிகழ்வுகள் யாவும் தமிழர் தேசத்தினுடைய நினைவேந்தல் மரபுகளுக்கு ஏற்றவாறு நிகழ்த்துவதற்கும் ஒழுங்கமைப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும் நிலைமையினால் இங்கே குழுமியிருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளே, உங்கள் பாதனைகளையும் தலைக்கவசங்களையும். தற்பொழுது நேரம் 10:45.
தியாக செம்மல் திலீபன் அண்ணா அவர்கள் உயிர் தியாகம் செய்த அந்த 10:48 மணியளவிலே தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவு தூவிக்கு முன்பாக முன்னாள் போராளி இரண்டு மாவீரர்களின் சகோதரிமான மலர்விழி அவர்களால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நாட்டுப்பற்றாளர் கருணானந்த சிவம் அவர்களுடைய மனைவி கலாவதியினால் மலர் மாலை அணிவிக்கப்படுகின்ற அந்த சம நேரத்திலே நல்லூர் முன்றலிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடர் ஏற்றப்படும் என்பதனையும் அறிவித்திருக்கிறோம். அந்த புனித நேரத்துக்கான நேரம் நெருங்குகிறது. நேரம் 10:47. தியாகச்செம்மல் அவர்கள் உயிர் நீத்த 10:48 மணியளவில் தியாகதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவு தூவிக்கு முன்பாகவும் நல்லூர் வீதியிலும் சம நேரத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுமக்களால் மலரஞ்சலி செலுத்தப்படவிருக்கிறது. நேரம் சரியாக 10:48. பொதுச்சுடரனை இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான மலர்மொழி அவர்கள் பொதுச்சுடரனை ஏற்றி வைக்கின்றார். சம நேரத்திலே நல்லூர் வீதியிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடரானது ஏற்றி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும். நிறைவு செய்வோம். தொடர்ந்து தியாகதீபம் திலீபனண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு நாட்டுப்பற்றாளர் கருணானந்த சிவம் அவர்களுடைய மனைவி கலாவதியினால் மலர் மாலை அணிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தியாகதீபம் திலீபனண்ணாவை அஞ்சலிக்க கூடியிருக்கும் நமது உறவுகள் அவருக்கான அந்த மலரஞ்சலிகளை மலர் மாலை அணிவித்ததன் பிற்பாடு தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வரிசையாக உணர்வு பூர்வமாக இந்த அஞ்சலி நிகழ்வுகளிலே தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து மலர் மாலை அணிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமி இருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபனுடைய திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கு வழிவிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே அனைவராலும் மலர் வணக்கம் இடம்பெறும்.
மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். இணையேதும் இல்லாத போராடி தீவந்தன், இணையேதும் இல்லாத போராடி தீவந்தன் நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை, நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவ வாருங்கள்.
எங்கள் தமிழ் தேசத்தின் உறவுகளுக்கு இடையூறு இல்லாதவாறு இந்த நிகழ்வுகளை படமெடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே ஏராளமான தமிழ் சொந்தங்கள் மலர் வணக்கம் செல்வதற்காக காத்திருக்கின்றார்கள். தயவு செய்து இங்கே குழுமி இருக்கின்ற ஊடகவியலாளர்களே, நிழற்படம் எடுக்கின்ற அன்பர்களே, தயவு செய்து இங்கே மலர் வணக்கம் செய்ய காத்திருக்கின்ற தமிழ் தேசத்தின் சொந்தங்களுக்கு வழிவிட்டு உங்களுடைய நிகழ்வுகளை நிழற்படம் எடுக்குமாறு.
இங்கே தியாக தீபம் அண்ணன் திலீபனுக்காய் காவடி எடுத்து வந்த அன்பர்கள் அந்த தியாக தீபத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் வணக்கம் செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆன்மீக பலம் என்பதே
அங்கே காவடி எடுத்த அன்பர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப் படத்திற்காய் மலர் வணக்கம் செய்வதற்கும் மரியாதை செய்வதற்குமாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆன்மீக பலம்
இங்கே குழுமி இருக்கின்ற அன்பர்களே, தயவு செய்து அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நின்றான். தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே, தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை திலீபனுக்கு.
எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களின் ஒப்பற்ற தியாகத்தை, தியாக செம்மலின் தியாகத்தினை உலகறிய செய்ய முகமாக இங்கே காவடியோடு வருகை வந்திருக்கின்ற அந்த தேசத்தின் உறவுகளுக்கு, அந்த தேசத்தின் உறவுகளை கௌரவிக்கும் முகமாகவும் அவர்களுக்கு வழிவிடும் முகமாகவும் இங்கே குழுமியிருக்கின்ற அன்பர்களே, அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு மீண்டும் மீண்டும் உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஒப்பற்ற தியாகத்தை நிகழ்த்திய ஒரு மாவீரன். அந்த மாவீரனின் தியாகத்தை மெச்சும் முகமாக தங்கள் முதுகலிலே செடில் குத்தி காவடி எடுத்து வந்த எங்கள் தேசத்தின் உறவுகள், தமிழ் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் வழிவிட்டு அவர்களை கௌரவப்படுத்தி இங்கே தியாக தீபம் திலீபன் அவருடைய திருவுருவப் படத்திற்கு முன்னால் அவர்கள் மரியாதை செய்யவும் அந்த மலர் தூவி அகவணக்கம் செய்வதற்கும் வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறு மீண்டும் மீண்டும் உங்களை அன்புரிமையுடன் அழைத்து நிற்கின்றோம்.
நல்லூரிலே உண்ணா நோன்பிருந்த எங்கள் தியாகச் செம்மலின் நினைவு நாளில் கல்லறை மேனியர் தழுவிடும் வேளை, சந்தன பேழையில் உறங்குகின்ற நம் எமக்காக தம்முயிரை தியாகம் செய்த செம்மல். எத்தனை உறவுகளை இழந்தோம், உடைமைகளை இழந்தோம், இனியும் ஏற்குமோ? எங்கள் செம்மலை நாங்கள் மறந்து விடலாமா? தியாகச் செம்மலாய் உண்ணா நோன்பிருந்து எமக்காக தன்னுயிரை வாட்டிய ஒரு சேனையின் தலைவன் பின்னே நின்று எம் இனத்தின் விடுதலை வேங்கைக்காய் நாங்கள் இன்று உண்ணா நோன்பு இருந்த நாளை 10:48 அளவிலே நினைவு கொண்டிருக்கிறோம். சுடர் அணைந்தது ஈழ மண்ணில், விழிநீர் ஆறாய் பெருகியது. பசித்திருந்தவன் பசியடங்கி போனதோ. பாரத தேசமே, பாரத தேசமே, உன் காந்தியம் இங்கு தோற்றதே. ஈழத்தமிழர் கண்கள் சிவந்ததே. அமைதி காக்க வந்த படை, அமைதி காக்க வந்த படை அட்டூழியம் புரிந்தனை கண்டு திலீபனோ தொடுத்தனன் அகிம்சை போரொன்று, திலீபனோ தொடுத்தனன் அகிம்சை போரொன்று. இந்தியமே உலகின் முதன்மை வல்லரசுகளில் ஒன்றாம், அகிம்சையின் பெருமையாம். அத்தனையும் நீறு பூத்த நெருப்பாகி, அத்தனையும் நீறு பூத்த நெருப்பாகி ஊரெழு மண்ணில் பூத்த மகன், ஊரெழு மண்ணில் பூத்த மகன் பசுப்புயலை வயிற்றில் அடக்கி உலகமே பார்த்திருக்க படிப்படியாய் நாளங்கள் நாடிகள் செயலிழக்க வழி பார்த்திருந்த ஈழ மகன், வழி பார்த்திருந்த ஈழ மகன் தான் நேசித்த மக்கள் விழிகளை பெருவெள்ளமாக்கி, தாம் நேசித்த மக்கள் விழிகளை பெருவெள்ளமாக்கி விண்ணகத்து மாவீர மணிகளோடு 651வது தமிழ்தாயின் தமிழ் புதல்வனாய் மண்ணகம் இருந்து விண்ணகம் ஏகுகிறான். நாளை மலரும், நாளை மலரும் ஈழமதை காண்போம் என்ற நட்சத்திர மணி இவன் இன்னும் கண் விழித்து காத்திருக்கிறான் போலும், இன்னும் கண் விழித்து காத்திருக்கிறான் போலும். ஏனென்றால் அத்தனையும் தேசியத்தின் ஒருமைப்பாடாய் இத்தனை பேர் நல்லூரில் குழுமியிருக்கிறோம் அல்லவா, இத்தனை பேர் நல்லூரில் குழுமியிருக்கிறோம் அல்லவா. எம் தேசத்தை மறப்போமா? எம் இனத்தின் விடுதலைக்காய் தன்னுயிரை தியாகம் செய்த செம்மலை மறப்போமா? தேசமே, ஈழ தேசமே, கண்ணீர் வடித்தது அன்றொரு நாள். எம் ஈழம் மலரும் என்ற கனவு என்றொரு நாள் நினைவாகும். தியாக மகனின் அகம் நிறைந்த நினைவுகள் நியங்களாய் நிழலாட தலைமகன் சிரம் தாழ்த்தி தியாகியவன் புனிதம் போற்றி மக்களெல்லாம் மலரஞ்சலி தூவுகிற நேரம், மக்களெல்லாம் மலரஞ்சலி தூவுகிற நேரம். ஈழமணி தென்றல் காற்று, ஈழமணி தென்றல் காற்று சில்லன மேனி வருடி வர, ஈழமணி தென்றல் காற்று சில்லன மேனி வருடி வர, ஓ தாய் ஈழ தேசமே, ஓ தாய் ஈழ தேசமே, ஒரு கணம் எங்கள் நினைவுகளை சுமந்து பார்க்கிறோம், உம் நினைவுகளை சுமந்து பார்க்கிறோம். உடைமைகளை இழந்தோம், உறவுகளை இழந்தோம், எங்கள் உணர்வுகளை இழக்க மாட்டோம், எங்கள் உணர்வுகளை இழக்க மாட்டோம். உடனிருந்த சகோதர தோழர்கள் உரமேற்றிக் கொண்டார்கள் தங்கள் உள்ளத்து உணர்வுகளை ஈழத்து மடி மீது இன்னல்கள் நீக்கி இன்பமதாய், இன்னல்கள் நீக்கி இன்பமதாய் உலகறியச் செய்ய இந்த நாள் ஒரு நாளாய் மலர்ந்திருக்கிறது. இந்த நாள் ஒரு நாளாய் மலர்ந்திருக்கிறது. இந்நாளில் தியாகிக்கான உயர்வான வணங்குதலோடு உணர்வு கொள்வோம். உரிமைக்காய் உரிமைக்காய் என்று குரல் கொடுத்த நம்மினம், உரிமைக்காய் உரிமைக்காய் என்று குரல் கொடுத்த நம்மினம் அங்கே சலுகைகளுக்கு அடிமை போகாது. எம்மினம் சலுகைகளுக்கு அடிமை போகாது. எனவே எம்மினத்தின் உணர்வுகளை பார்த்தீர்களா? எம் தேசத்தின் உறவுக்காக உண்ணா நோன்பிருந்த ஒரு துளி நீர் அருந்தாமல் எம் மண்ணின் விடுதலைக்காக உண்ணா நோன்பிருந்த எம்மினத்தின் தலைமகனுக்காய், எம்மினத்தின் தலைமகனுக்காய் அங்கே மலரஞ்சலி தூவுகிற வேளை அந்த மலர்களும் அவன் திருமேனியை ஆறத் தழுவுகிற வேளை, ஓ எம்மினமே எம்மினமே விழித்தெழுந்து கொள், எம்மினமே விழித்தெழுந்து கொள். எம் மறவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. எங்கள் நல்லூரில் வேங்கையொன்று அன்று உண்ணா நோன்பிருந்ததை நாம் மறந்து விட மாட்டோம், நாம் மறந்து விட மாட்டோம்.
வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள், வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். அவன்.